இன்றைய பதிகம் முதற்பத்தில் ஆறாம் Thiruvaimozhi. எம்பெருமான் எளிதாக தொழத்தக்கவன் என்று உபதேசித்தல். இதுவும் ஒரு சுருங்கச் சொல்லி மிகப்பெரிய பொருளை எளிதாக விளங்க வைக்கிறார் நம்மாழ்வார். பாசுரங்கள் சிறியவை, விஷயம் பெரியது. முதல் பாசுரம். பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவல் உருவீர், பிரிவகை இன்றி நன்னீர் தூய் புரிவதும் புகை பூவே. பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவல் உரை உருவீர், பிரிவகை இன்று நன்னீர் தோய் புரிவதும் புகை பூவே. விரிவது மேவல் உருவீர், விரிவது விரிவாக்கிக் கொள்வது, உங்களை உயர்த்தி கொள்வது. அதில் மேவல் உருவீர், அதில் நீங்கள் தீவிரமாக ஆசைப்பட்டீர்களாயின், ஆசைப்படுவீர்களுக்கு சொல்கிறார். வாழ்க்கையில் ஆன்ம சுகத்தில் ஆத்மா ஆத்ம விஷயத்தில் நீங்கள் முன்னேற ஆசைப்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? பரிவதில் ஈசனை பாடி, பரிவது இல் ஈசனை பாடி. பரிவது பரிவது என்றால் துக்கப்படுகின்ற ஒரு ஆசன், துக்கத்தில் இருக்கிற ஒருவன், அந்த எந்த துக்கமும் இல்லாதவன், மற்றவர்கள் பரிவு தேவையில்லாதவன் ஈசன், அவனை பாடி. சுவாமிக்கு துக்கமே இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சுவாமி துக்கப்படுவான். எப்பொழுது துக்கப்படுவான் என்றால், தன்னுடைய பக்தர்கள் ஏதோ ஒரு துக்கத்தில் இருக்கிறார்களே என்று துக்கப்படுவான். அதற்கான காரியங்களை செய்வதற்கு முன்னால் அவனுக்கும் ஒரு துக்கம் உண்டு. இருந்தாலும் அது துக்கம் இல்லை. ஏனென்றால் அது தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட பரிவு இல்லை, தனக்குத்தானே உண்டு, தனக்கு தனக்கு உரிய ஒரு துக்கம் இல்லை, மற்றவர்களுக்காக துக்கப்படுதல். அதான் பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் புரி பிரிவகை இன்றி நன்னீர் தோய். பிரிவகை இன்னி வேறு எந்த பிரயோஜனமும் எதிர்பார்க்காமல் சுவாமியை ஒன்றே ஒன்றே அவனை ஒருவனையே நம்பியிருத்தால் பிரிவகை இன்றி பிரிவகை இன்றி நன்னீர் தூய் நல்ல நீரை தூவி புரிவதும் புகை பூவே. புகை புரிவதும் நீங்கள் பூச பூசனை செய்வதும் பூவையும் புகையும் கொண்டு என்று நம்மாழ்வார் சொல்லுகிறார். ஸோ விரிவது மேவல் உருவீர், என்ன செய்ய வேண்டும்? பரிவதில் ஈசனை பாடி பிரிவகை இன்றி நன்னீர் தூய் புரிவதும் புகை பூவே. இந்த புகையும் பூவும் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பூ எந்த பூவாக இருந்தாலும் சுவாமிக்கு சரிதான். புகை எந்த புகையாக இருந்தாலும், உதுவத்தி என்று இல்லை, எது எதுவானாலும் இருக்கலாம் சுவாமிக்கு. ஸோ இதை அர்ப்பணித்து இவ்வாறு பூஜை செய்து பரிவ விரிவது மேவல் உருவீர் செய்தீர்களானால் நீங்கள் விரிவடைவீர்கள். இதுதான் முதல் பாசுரத்தின் பொதுவான கருத்து. பாசுரம் சேர்ந்து படிக்கலாம். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகை என்று நன்னீர் தூய் புரிவதும் புகை பூவே. அடுத்த பாசுரம். மதுவார் தன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு எது ஏது என்பனே என்றாது அதுவே ஆட்சியும் மீடே. அதுவே ஆட்சியும் மீடே. ஆட்சியும் அவனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு ஈக்குவலானது, ஈடானது எது என்பதை சொல்லுகிறார். மதுவாறு தன்னந்துழாயான், மது நிறைந்த துளசி மாலையை அணிந்த பெருமான். முதுவேத முதல்வனுக்கு, வேத முதல்வனுக்கு, மிக பழமையான வேதத்தில் போற்றப்படுகின்றவனுக்கு எது ஏது என் பணி என்னாது, நான் என்ன செய்ய முடியும், என்னுடைய கைங்கரியம்தான் என்று எண்ணாது என்று எண்ணாது மேல் அதை பற்றி யோசிக்காமல் கோவிலுக்கு சென்று அவன் இருக்கும் இடத்திற்கு சென்று அங்கு கிடைக்கிற கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்வதுதான். எண்ணாது அதுவே ஆட்சியும் ஈடே. அதுவே அதுவே அந்த கைங்கரியமே. நீங்கள் எந்த கைங்கரியம் வேணுமானால் செய்யுங்கள், ஆனால் இதுதான் பணி, இதைத்தான் நான் செய்வேன் என்று எண்ணாமல் கிடைக்கின்ற பணியை செய்வதுதான் அவனுக்கு அடிமையாக அவனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு ஈக்குவல் சமம் என்று சொல்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? மதுவாறு சன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு எது ஏது என் பணி என்றாது அதுவே ஆட்சியும் ஈடே. அடுத்த பாசுரம். ஈடும் கெடுப்பும் இல் ஈசன், ஈடும் கெடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே பாடும் என்ன அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. ஈடும் கெடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே பாடும் என்ன அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. ஈடும் கெடுப்பும் இலி ஈஸ் ஈடம் கெடுப்பும் இலி ஈசன் ஈடும் இடுப்பும் இல் ஈசன். ஈடும் இடுப்பும், ஈடும்னா குணங்களை பார்த்து மற்றவர்களை உதறி தள்ளுவது ஈடும். கெடுப்பும் அவர்களை குணங்களை மாற்றி அவர்களை ஏற்றுக்கொள்வது. இது மாதிரி ஒதுக்கி தள்ளுவது ஏற்றுக்கொள்வது என்று என்ற குணம் இல்லாதவன் ஈசன். ஈடும் கெடுப்பும் இல் ஈசன்.
மாடு விடாது என்பனனே, மாடு விடாது அவன் பக்கலிலிருந்து என் மனம் தள்ளா தங்காது, த அவன் பக்கலிலிருந்து என் மனம் விலகாது. மாடு விடாது என் மனனே, இப்படி ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். மாடு விடாது, மாடு செல்வம்னு வச்சுண்டா சுவாமியே ஒரு செல்வம். ஸோ அந்த செல்வத்தை விடாது என் மனனே, என் மனத்தில் எப்பொழுதும் பெருமான் இருப்பான் என்று புரிந்து கொள்ளலாம். பாடும் என்ன அவன் பாடல், என்னுடையனா அவனுடைய பாடல்களை பாடும். ஆடும் என் அங்கம் அணங்கே, என்னுடைய உடல் அணங்கு மாதிரியாக ஆடும். அணங்கே அணங்கு மாதிரி, பெண் மாதிரி என்று சொல்லலாம். ஆனால் பெரியவர்கள் அர்த்தம் பண்ணுகிறால் தெய்வாம்சம், தெய்வ ஆவேசம் வந்த மாதிரி ஆடும் என் அங்கம். தெய்வ ஆவேசம் நமக்கு பார்த்துருப்போம் நிறைய இடத்துல. அது மாதிரியாக பெருமானுடைய பாடலை பாடி என்னுடைய அங்கம் தெய்வ ஆவேசம் வந்த மாதிரி ஆடும் என்கிறார் நம்மாழ்வார். பாசுரம் சேர்ந்து படிக்கலாம். ஈடும் கெடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என்பனனே, பாடும் என்ன அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. அடுத்த பாசுரம். அணங்கன ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே. அணங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே. என்னுடைய அங்கம் அணங்கென ஆடும், தெய்வ ஆவேசம் வந்தால் போல் ஆடும். அது என்ன பண்ணும்? வணங்கி வழிபடும் ஈசன். அந்த உடம்பு என்னுடைய ஆடும் இந்த அங்கம் வணங்கி வழிபடுகின்ற ஈசனை பற்றி சொல்கிறார். ஸோ வணங்கி வழிபடும் ஈசன் அவன் எப்படிப்பட்டவன்? பிணங்கி அமரர் பிதற்றும், அமரர்கள் பிணங்கி பிதற்றுவார்கள். பிணங்குதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் டிபேட். சுவாமியினுடைய குணாதிசயங்களில் இந்த குணங்கள் தான் எனக்கு பிடிக்கும், இந்த குணங்கள் எனக்கு பிடிக்கும் என்று அமரர்களுக்குள் ஒரு பிணக்கம், ஒரு டிபேட், ஒரு வாக்குவாதம், இதெல்லாம் நடக்கும்படியாக இருக்கிறான் சுவாமி. பிணங்கி அமரர் பிதற்றும், பிதற்றும் அமரர்கள் பிதற்றுவார்கள். அவர்கள் சொல்வதும் சரியில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கள் கொள்கையினானே. கெழு குணங்கள், கெழு குணங்கள்லாம் குணங்களை ஒரு சீராக சுவாமி பயன்படுத்துவான். இந்த பக்தனுக்கு இந்த பிரச்சனை என்றால் அதற்கேற்றாற்போல் தன் குணங்களை மாற்றிக்கொள்வான். மற்றவனுக்கு அவருடைய பிரச்சனைகளுக்கேற்றார் மாதிரி தன் குணங்களை மாற்றிக்கொண்டு அருள்வான். இதான் குணங்கள். குணங்கள் கொள்கையினானே, கொள்கையினானே, கொள்கையினானே குணங்களை உடையவன், குணங்களை கொண்டிருக்கிறவன், குணங்கள் கொள்கையினானே. இது மாதிரியாக இடத்துக்கு ஏற்றாற்போல் சமயத்திற்கு ஏற்றால் போல் தன்னுடைய குணங்களை ஏற்றுக்கொண்டு அவர் அவர் அந்த குணங்களோடு சென்று அந்த பிரச்சனைகளை தீர்க்கும் குண கொள்கையை உடையவன் சுவாமி, குணங்களை உடையவன் சுவாமி என்று புரிந்து கொள்ளலாம். சேர்ந்து படிக்கலாம். அணங்கென ஆடும் என்னங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கிழு கொள்கையினானே. அடுத்த பாசுரம். கொள்கை கொள்ள கொள்கை கொளாமை கிலாதான் எழ்கல் இராகம் கிலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. கொள்கை கொளாமை கிலாதான் எழ்கல் இராகம் கிலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. கொள்கை கொள்ளாமை இலாதான், கொள்கை ஏற்றுக்கொள்ளுதல், குணங்களை பார்த்து மற்றவருடைய தகுதியை பார்த்து ஏற்றுக்கொள்ளுதல், கொள்ளாமை குணங்களை பார்த்து ஏற்றுக்கொள்ளாதிருத்தல், இதான் கொள்கை கொள்ளாமை இலாதான். இது மாதிரியான குணங்கள் சுவாமியிடம் இல்லை. எல்லாரும் புதுதான் சுவாமி, எல்லாரையும் ஏற்றுக்கொள்வான் என்று புரிந்து கொள்ளலாம். கொள்கை கொள்ளாமை இலாதான் எழ்கல் இராகம் இலாதான். எழ்கல்னா இகழ்தல், மற்றவருடைய குறைகளை பார்த்து இகழுதல், அந்த இகழுதல் என்ற காரியமும், இராகம் இந்த குணங்களை பார்த்து அவரிடம் ஈர்க்கப்படுதல் என்கிற ஆசையும் இல்லாதவன். ஸோ எழ்கல் இராகம் இலாதான். எழ்கல்னா இகழுதல், இராகம்னால் பிரிய அவருடன் சேர்ந்திருக்க ஆசைப்படுதல், இந்த இரண்டும் இல்லாதவன் சுவாமி. ஸோ கொள்கை கொள்ளாமை இலாதான் எழ்கை இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. விள்கை விள்ளாமை விரும்பி, விள்கை விள்ளாமை. ஸோ நம்ம சுவாமியை சில பேர் சேவிக்க வருவான், காரியம் ஆகணும், இந்த காரியம் ஆனால் சுவாமி உங்ககிட்ட வருவேன், உம்மிடம் பிரியமாக இருப்பேன், காரியம் ஆன அப்புறம் சுவாமியை வர் சுவாமிகிட்ட வரத்தை நிறுத்தி விடுவான். விள்கை விட்டு போகுதல். விள்ளாமை, சுவாமி உங்ககிட்ட ஒரு காரியம் ஆக வேண்டாம், உங்ககிட்ட வரதே தான் எனக்கு காரியம் அப்படின்னு வந்துட்டு இருக்குவான். இதெல்லாம் சுவாமி விரும்பி எதிர்பார்த்து அவற்றை பரிச்ச அவற்றை அவற்றை பற்றி யோசித்து விள்கை விள்ளாமை விரும்பி விட்டு செல்வார்களா, தன்னோடு சேர்ந்தும் எப்போதும் இருப்பார்களா என்ற குணாதிசயங்களை ஆராய்ந்து உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. உள்கலந்தார்க்கு அவனுடன் உள்கலந்தார்க்கு அவனை தன் உள்ளுள் வைத்து கொண்டு கலந்தார்க்கு, எப்படி வேணாலும் புரிந்து கொள்ளலாம். உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே, அவன் ஒப்பற்ற அமுதன்.
நம்ம மாதிரி வேற எந்த பிரயோஜனமும் இல்லாமல் சுவாமியிடம் வருகிறவர்களுக்கு அவன் எப்பொழுதும் ஒரு ஒப்பற்ற அமுது என்று புரிந்து கொள்ளலாம். சேர்ந்து படிக்கலாமா? கொள்கை கொள்ளா கொள்கை கொளாமை இலாதான் எள்கள் இராகம் இலாதான் வில்கள் விழாமை வில்கை வில்லாமை விரும்பி உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. அடுத்த பாசுரம். அமுதம் அமுரர்க்கு இந்த நிமிர் சுழற் ஆழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள் கடலானே. அமுதம் அமுரர்க்கு இந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள்கடலானே. அமுதம் அமரர்க்கு இந்த பாற்கடலை கடைந்து அமுதத்தை அமரர்களுக்கு கொடுத்தவன் அவன். அவன் நிமிர் சுடர் ஆழி நெடுமால், சுடராழி நெடுமால், ஆழி நெடுமால் சக்கரத்தை உடைய நெடுமால், நிமிர் சுடர் என்றும் என்றும் ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிற சுடரை உடைய சக்கரத்தை உடையவன் அந்த சுவாமி. ஸோ நிமிர் சுடர் ஆழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன். அவன் அமுதை விட மிக மிக இனிமையானவன். அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீழ்கடலானே. நிமிழ்திரை ஓங்கி உயர்ந்து எப்பொழுதும் அலை வீசிக் கொண்டிருக்கிற நீழ்கடலில் தூங்கி கொண்டிருப்பவன் சுவாமி. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். ஸோ இந்த பாசுரத்தில் விசேஷமான அர்த்தம் என்றால், அமரர்கள் அமுதத்திற்காக அவனிடம் பிரியமாக இருந்தார்கள். ஆனால் நம்போன்ற பக்தர்கள் அவன் அமுதிலும் ஆற்ற இனியன் என்று உணர்ந்து அவனையே பற்றாக கொண்டிருக்கிறோங்கிறத நம்மாழ்வார் ஒரு இன்டைரக்டாக வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லுகிறார் என்று புரிந்து கொள்ளலாம். சேர்ந்து படிக்கலாமா? அமுதம் அமரர்க்கு இந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீழ்கடலானே. அடுத்த பாசுரம். நீழ்கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள்கடலை கழுவினே. நாள்கடலை கழுவினே. நாள்னா இங்கே நாள் இல்லை, வாழ்க்கை கடலை கடமின் கட கடங்கோள் என்று சொல்கிறார் நம்மாழ்வார். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பலஸ்ருதியில் சொல்கிற போது ஒம்போதாவது ஸ்லோகத்தில் துர்காண்யதி தரத்யாசு புருஷ புருஷோத்தமம் ஸ்துவன்னாம சகஸ்ரேண நித்யம் பக்தி சமன்விதா. எப்பொழுதும் தினந்தோறும் யார் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பக்தியுடன் பயில்கிறானோ அவன் இந்த வாழ்க்கை கடலை கடக்க முடியாத இந்த வாழ்க்கை கடலை சுலபமாகவும் சீக்கிரமாகவும் கடப்பான். இது வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தோட பலஸ்ருதி. அதையே சொல்கிற மாதிரி தான் இங்கே இருக்குது. நீழ்கடல் சூழ் இலங்கைக்கோன், நீழ்கடல் சூழ் இலங்கைக்கோன், நீண்ட கடலால் சூழப்பட்ட இலங்கையின் அரசனான ராவணனின் தோள்கள் தலை துணி செய்தான், தோள்களையும் தலையும் துண்டித்தான். துணி செய்தான், துணி செய்தான்னா துண்டிக்கிறது, அறுத்து போடுதல் என்று அர்த்தம். தாள்கள் தலையில் வணங்கி, அந்த ராமபிரானுடைய திருவடிகளை தலையினால் வணங்கி நாள் கடலை கழுவினே, நாள் கடலை கழுவினே. இந்த நாள்னா வாழ்க்கை கடலை நீங்கள் கடங்கோள் என்று சொல்கிறார் நம்மாழ்வார். சில புஸ்தகத்தில் நாள் கடலை கழுவினே கழுவினே அப்படின்னு கூட இருக்கலாம். நாள்னா இங்கே பாவம், பாவம் பாவக்கடலை நீங்கள் கடமின்கோள் என்று புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் எல்லாம் சரிதான். சேர்ந்து படிக்கலாமா? நீழ்கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினே. அடுத்த பாசுரம். கழுமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் வழி நின்ற பல்வினை மாழ்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே. கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் வழி நின்ற பல்வினை மாழ்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே. கழிமின் தொண்டீர்கள் கழித்து விடுமின் முற்றவும் வீடு செய்து அப்படின்னு படிச்சிருக்கோம். அதே அர்த்தம்தாங்க. எல்லாவற்றையும் கழித்து, எல்லாவற்றையும் கழியுங்கோள் தொண்டீர்கள் அப்புறம் கழித்து அது மாதிரி செய்துவிட்டு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தொழுமின் அவனை தொழுதால், இந்த அவனைங்கிறது இங்கே ராமபிரான்னு வச்சுக்கலாம். தொழுமின் அவனை தொழுதால், ராமபிரானை தொழு தொழுங்கோள் அவனை தொழுதால் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது? வழி நின்ற வல்வினை வாழ்வித்து, வழி நின்ற வல்வினை மாழ்வித்து வரப்போகின்ற வினை, நீங்கள் செய்த வினை இவற்றையெல்லாம் மாழ்வித்து அழித்து வருவினை வல் வரும் வரி வழி நின்ன வல்வினை வாழ்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே. அழிவில்லாத ஆக்கம், அழிவில்லாத சம்பத்து, பரமபதம், வைகுந்தம்னு வச்சுக்கலாம். அவனோடு சேர்ந்திருக்கல், நித்திய சூரியனாக உங்களை ஆக்குதல், இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். அழிவின்றி ஆக்கம், அழிவில்லாத ஆக்கத்தை தருமே, அவன் தருவான். இதுதான் பாசுரம். சேர்ந்து படிக்கலாமா? கழிவின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் வழி நின்ற வல்வினை வாழ்வித்து அறிவின் அழிவின்றி ஆக்கம் தருமே. அடுத்த பாசுரம். தரும வரும் பயனாய திருமகளார் தனி கேள்வன் பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. தரும வரும் பயனாய திருமகளார் தனி கேள்வன் பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே.
தரும வரும் பயன் தரும் அ அரும்பயனாய தரும் அ அரும்பயனாய. ஆனால் தரும வரும் தரும் தரும வரும் பயனாய அப்படி பிரிச்சுக்கணும். தரும் அ அரும்பயனாய, அரும்பயன்னே பெரிய விஷயம். ஆனால் அ அரும்பெரும் பயன் அரு அ அரும்பயனாய அப்படின்னா ஒப்பற்ற அரும்பயனாய, ஒப்பற்ற ஆக்கு ஒப்பற்றன்னு வச்சுக்கலாம். அ அரும்பயனாய திருமகளார் தனி கேள்வன், திருமகளார் தனி கேள்வன், லக்ஷ்மியுடன் கூடியவன் அப்படின்னு தனிக்கேள்வன். அவன் ஒரு ஸ்பெஷல் ஆசாமி, தனிக்கேள்வன். பெருமையுடைய பிரானார், மற்ற பெரும் பெருமைகளையும் உடைய அந்த பிரானார் இருமை வினை கடிவாரே, இருமை வினை கடிவாரே, இரண்டு வகையான வினைகளையும் கடிவார். இம்மை அப்புறம் வரப்போகிற காலம்னு வச்சுக்காம, இருமைனா நம்ம பாவம் புண்ணியம்னு நம்ம செய்கிற காரியங்களுக்கு ஒரு முத்திரை குத்திருக்கோம். பாவங்கிறது இரும்பு விலங்குன்னா புண்ணியங்கிறது தங்க விலங்கு, பொன்னால் செய்யப்பட்ட விலங்கு, பொன் விலங்கு. இரண்டுமே விலங்குகள் தான். எதற்கான விலங்குகள்? நமக்கு மோட்சத்தை தருவிக்காத விலங்குகள். இந்த இருமை வினை கடிவாரே. ஸோ இந்த எண்ணத்திலிருந்து நம்மை மாற்றுவான் சுவாமிங்கிறது தான் முக்கியமான விஷயம். தரும வரும் பயனாய, தரும வரும் பயனாய, தரும் தரும் அரும் பயனாய, இது அரும்பயன். இந்த பயனை சுவாமி தருவார். யார் தருவார்? திருமகளாறு இதனை கேள்வன் பெருமையுடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. இரண்டு வகையான வினைகளையும் கடிவார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நாம் சேர்ந்து படிக்கலாமா? தருமவர் தருமவரும் பயனாய திருமகளாறு இதனை கேள்வன் பெருமையுடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. அடுத்த பாசுரம். கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவைக்கண் கொடியாடு புல் உயர்த்த வடிவார் மாதவனாரே. கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவைக்கண் கொடியாடு புல் உயர்த்த வடிவார் மாதவனாரே. கடிவார் தீய வினைகள் முன்னாடி சொன்னது தான், அதே அர்த்தம்தான். அவைகளை தீய வினைகளை அகற்றுவார், தீய வினைகளை நம்மிடமிருந்து பிரிப்பார். கடிவார் தீ கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அவள அளவைக்கண், நொடியாரும்னா ஒரு நொடிப்பொழுதில், நொடியாரும் அளவைக்கண் நொடிப்பொழுதிலே திட்டும் நொடியாரும் அளவைக்கண் கடிவார் தீய வினைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு நொடியில நம்முடைய கடிய வினைகளை எல்லாம் தீய வினைகளை எல்லாம் கடிவார் அப்படி புரியும். ஆரவர் கொடிய ஆடுபுள் உயர்த்த வடிவார் மாதவனாரே. கொடியாக புல்லுயர்த்த அடுபுல் உயர்த்த கருடனை தன்னுடைய கொடியில் வைத்து கொண்டிருக்கிற கொடியா அடுபுல் உயர்த்த வடிவார் மாதவனாரே. வடிவார் அழகிய வடிவை உடைய மாதவனார். மாதவன் இலக்குமியோடு சேர்ந்தவன். இந்த இலக்குமி ரோல் என்ன, லக்ஷ்மியோட ரோல் என்ன இதில் என்ன, நாம் இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து நம்மை எப்பொழுதும் இறைவனோடு சுவாமியோடு இருக்கும்படியாக பண்ணுகிறவள் இலக்குமி. அதனால் ரெண்டும் முக்கியம். அதான் மாதவனாரே, மாதவன்கிற பேரை எடுத்துட்டு இருக்கார். ஏன்னா இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எல்லா வசதிகளையும் எல்லா விதமான க்ஷேமங்களையும் தருகிற இலக்குமி நாம் சுவாமியுடன் சேர்ந்திருக்கும் நேரத்தை அதிகப்படுத்துகிறார் அங்கிறது தான் விசேஷம். இதில் சேர்ந்து படிக்கலாமா? கடிவாறு தீய வினைகள் நொடியாரும் அளவைக்கண் கொடியா அடுபுள் உயர்த்த வடிவார் மாதவனாரே. அடுத்த பாசுரம் பல ஸ்ருதி. மாதவன் பால் சடகோபன் தீதவம் கின்றி உரைத்த ஏதமில் ஆயிரத்தி பத்து ஓதவல்லார் பிறவாரே. மாதவன் பால் சடகோபன் தீதவம் இன்றி உரைத்த ஏதமில்லாயிரத்தி பத்து ஓதவல்லார் பிறவாரே. மாதவன் பால், மாதவனுக்கு முன்னாடி என்ன சொல்றார்? தீதவம் இன்றி இருக்கும் மாதவன் பால். என்ன தீது இருக்கு சுவாமி கிட்ட? பக்தர்களை கைவிடல் என்கிற தீங்கும் ஏதம் இழிநிலை, சுவாமி பக்தர்களுடைய குணாதிசயங்களை மனத்தில் கொண்டு கைவிடல் என்கிற அவம் இல்லாதவன் சுவாமி. தீது அவம் எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம்தான். இந்த தீதுக்கு தீங்குங்கிறது பக்தர்களை கைவிடுகின்ற கழுவி கைவிடுகின்ற தீங்கையும் பக்தருடைய குணத்தை கண்டு அவர்களை விட்டு கொடு விட்டு விடுவதும் ஆகிற அவமும் இல்லாத மாதவன்பால், அப்படிப்பட்ட மாதவன்பால் சடகோபன் உரைத்த, சடகோபன் சொன்ன ஏதமில்லாயிரத்தி பத்து, ஏதமில் குற்றம் ஏதுமில்லாத இந்த ஆயிரத்தி பத்து, குற்றம்னா அது வா வார்த்தை, கருத்து, இலக்கணம், இந்த எந்த குற்றமும் இல்லாத ஏதமில்லாயிரத்தி பத்து ஓதவல்லார் பிறவாரே. இதை ஓதவல்லவர்கள் பிறவாதவர்கள், ஓதவல்லார் பிறவாரே. சென்று படிக்கலாமா? மாதவம்பால் சடகோபன் தீதவம் இன்றி உரைத்த ஏதமில்லாயிரத்தி பத்து ஓதவல்லார் பிறவாரே. இதை முன்னாடி ஒரு அந்த இப்படி படித்தா சரியா இருக்கும்னு ஒருத்தர் சொல்கிறேன். தீதவம் இன்றி இருக்கின்ற மாதவன் பால் சடகோபன் உரைத்த ஏதமில்லாயிரத்தி பத்து ஓதவல்லார் பிறவாரே. ஓதவல்லார், இந்த ஓதவல்லாருங்கிறது ரொம்ப எல்லா சாதாரண ஓதுதல் இல்லை. அதில் வல்லவர்கள், அர்த்தம் தெரிந்தவர்கள், அதை அனுபவித்து வா அனுபவித்து ஓதுகிறவர்கள், இதெல்லாம் ஓதவல்லார் பிறவாரே. இதான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பற்றி Thiruvaimozhi நூற்றந்தாதியில் மிகச் சுலபமாக மணவாள மாமுனிகள் நமக்கு புரிய வைக்கிறார். அந்த பாசுரத்தையும் பார்க்கலாம். பரிவதில் ஈசன் படியை பண்புடனே பேசி அரியன் அலன் ஆராதனைக்கு என்ன உரிமையுடன் ஓதியருள் மாறன் ஓதுவித்தான் ஒழிவித் ஒழிவித்தான் இவ்வுலகில் பேதையர்கள் தங்கள் பிறப்பு. பரிவதில் ஈசன் படியை பண்புடனே பேசி அரியன் நலன் ஆராதனைக்கு என்ன உரிமையுடன் ஓதியருள்மாறன் ஒழிவித்தான் இவ்வுலகில் பேதையர்கள் தங்கள் பிறப்பு. இவர் மாறன் என்ன பண்ணார்? பரிவதில் ஈசன் படியை பண்புடனே பேசினான். அரியன் நலன் ஆராதனைக்கு என்று அவன் ஆராதனைக்கு எளியவன். அரியன் நலன் ஆராதனைக்கு என்று பரிவதில் ஈசனை துக்கமில்லாத துக்கமேதுமில்லாத ஈசன் படியை அவனுடைய குணங்களை பண்புடனே பேசி உரிமையுடன் நம் உரிமையுடன் நம் நம்போன்ற பக்தர்களிடம் இருக்கிற ஆசையினால் அவர்களிடம் அவன் எடுத்துக்கொண்ட உரிமையினால் ஓதி அருள்மாறன். அவன் ஓதி அருள்மாறன். இந்த அருள்மாறன் என்ன செய்தான் என்றால், இவ்வுலகில் பேதையர்கள் தங்கள் பிறப்பு, இவ்வுலகில் இந்த உலகில் இருக்கிற பேதையர்களுடைய தங்கள் பிறப்பினை ஒழிவித்தான், ஓதி ஒழிவித்தான். இந்த குணங்களை பேசி அவன் ஆராதனைக்கு எளியவன் என்கிறதை நமக்கு புரிய வைத்து ஓதி பேதையர்கள் பிறப்பை உலகினில் ஒழிவித்தான் மாறன். இந்த பாசுரத்தை இப்படி புரிஞ்சுக்கலாம். ஆராதனைக்கு அரியன் நலன் என்ன பரிவதில் ஈசன் படிகை பண்புடனே பேசி உரிமையுடன் ஓதி அருள்மாறன் இவ்வுலகில் பேதையர்கள் தங்கள் பிறப்பு ஒழிவித்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.